நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோவும் அழகு, விட்டு கொடுக்காத பேரழகு. உயர்மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருவெளிப்பாடு அதிகாரம் இருபத்தி ஒன்று இறைவார்த்தை நான்கு. அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அல்லது ஏதோ ஒரு நபர்களை குறித்து நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக மாறியிருக்கலாம். பிரச்சனைகள், போராட்டங்கள் கழுத்து வரை வந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த நாளில் இறைவன் உங்களுக்கு ஆறுதல் படுத்தக்கூடிய வார்த்தையை கொடுக்கின்றார். எதன் நிமித்தம் இன்றைக்கு மன வருத்தத்தோடு கண்ணீர் வடிக்கின்றீர்களோ, உங்கள் கண்ணீரை நான் துடைத்து விடுவேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். உங்கள் கண்ணீரை துடைத்து விடுவார் என்பது உங்கள் பிரச்சனையை அவர் நீக்கி விடுவார். யார் நிமித்தம் எதன் நிமித்தம் நீங்கள் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ அந்த பிரச்சனையை இன்றைக்கு இறைவன் சந்திக்கப் போகின்றார். அந்த காரியத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவை தேவன் தரப்போகின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். நம்முடைய துக்கத்தையும் கண்ணீரையும் காண்பவர் அவராக இருக்கின்றார். ஆமேன். God bless you.
நிற்பதால் பெரும்பான்மை எனக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரதிர் நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரதிர் நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. நிகரில்லாத தகப்பனுக்கு உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.